மொத்த உலகமும் நம்மளை பார்த்து பயந்துச்சு. நம்மளை அழிக்கணும்ன்றதான் அவனோட முக்கியமான திட்டம். நாம என்ன, அவன் முழுசா படிச்சுட்டான், அதனால அவன் பயந்துட்டான். அந்த நாட்டுல கொடிதான் நாட்டானே தவிர அந்த நாட்டுல குடி நாட்டுல அவன் அந்த வெறி 100 பேரை 1000 பேரா மாத்தும், 1000 பேரை லட்சம் பேரா மாத்தும். அந்த லட்சம் பேர் ரியாலிட்டியா இங்க ஒருத்தர் கத்திட்டு இருக்கானா அவன் முட்டாள். எப்போ ஒரு 500 ரூபாய்க்காக நம்ம ஓட்ட வித்தமா அப்பவே நம்மளுக்கு கேள்வி கேட்க ரைட்ஸ் எல்லாம் அவன் சொல்றான், பணம் கொடுத்தவன் சொல்றான். காஞ்சு போன சருகா இருந்த நாம மேல ஒரு குச்சியை போட்டாங்க. அந்த நெருப்பு பத்தி எரிஞ்சுது. பரவறதுக்கு கொஞ்ச நாள் ஆச்சு. ஆனா பரவி நிக்கிறப்போ மொத்த உலகமும் நம்மளை பார்த்து பயந்துச்சு. இன்னைக்கு நாம ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு மாணவர்களும் இன்னைக்கு இவ்வளோ விஞ்ஞானம், இவ்வளோ அறிவியல், நம்மளை சுத்தி என்ன நடக்குது யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல எல்லாத்துலயும் போடுறாங்கன்னா அதுக்கு முதல் விழிப்புணர்ச்சி தோணுனாங்க. நிறைய பேர் முன்னாடி சொன்னாங்க, நம்ம கேட்கல. நிறைய முதியோர்கள் சொன்னாங்க, நிறைய முன்னோர்கள் சொன்னாங்க, நம்ம கேட்கல. வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்க. நாம வந்து படிச்ச திமிர்ல இல்ல உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம மாறி போயிட்டே இருந்தோம். அண்ணன் சீமான் அவர்கள் நம்முடைய முன்னோர்கள் பேச்சை கேட்டாங்க. அவர்களோட அறிவுரையில நம்மளை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணாங்க. அவங்கள இந்த விஷயம் ஆரம்பிச்சப்போ, உண்மையை சொல்ல ஆரம்பிச்சப்போ எல்லாரும் சொன்னாங்க, இது என்னது முட்டாள்தனமா இருக்கு, நல்லா தானே வாழ்க்கை போயிட்டு இருக்கு, நான் பாட்டு நிம்மதியா வாழ்றேன், நான் வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், சோறு தின்றேன், போயிட்டு வரேன், என் வாழ்க்கை நல்லா தானே இருக்கு, இது என்னது இது அப்படின்னு சொல்லி எல்லாரும் இத ஒரு கேலியா பார்த்தாங்க. ஆனா உண்மையை உணர உணர ஒவ்வொரு மனுஷனுக்கும் தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியல. வாழ்க்கையில ஒரு நொடிக்கு மேல பணத்தை தேடி ஓடினவனுக்கு அவனுக்கு ஒரு மனசுல ஒரு உறுத்தல் வருது. நான் என்ன பண்றதுன்னு தெரியாம பல பேர் செத்து போயிட்டானுங்க. ஆனா அந்த நிலைமை நமக்கு இன்னைக்கு இல்ல. நமக்கு முன்னோடியா நமக்கு எடுத்து சொல்றதுக்கு நம்ம முன்னே ஒருத்தர் இருக்கிறார். hydrocarbon, இப்ப இந்த திட்டத்தை பத்தி எல்லாரும் சொன்னாங்க. ஹைட்ரோ கார்பன்ற திட்டம் இந்த மாதிரி நம்மளை பாதிக்குது, நம்மளை அழிக்குது, நம்மளை வந்து அது வந்து மாசுபடுத்துது. உண்மைதான். இந்த திட்டம் மட்டும் கிடையாது, ஹைட்ரோ கார்பன் மட்டும் திட்டம் கிடையாது, நிறைய திட்டங்கள் வந்து இந்த மாதிரி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. நேத்து மீத்தேன்னு சொன்னது இன்னைக்கு ஹைட்ரோ கார்பனா மாறிடுச்சு. இன்னைக்கு போராடி இதை நிறுத்தினா கூட நாளைக்கு வேற ஒரு பேர்ல வரும். அவனோட திட்டம் நாமளுக்கு மீத்தேன் எடுக்கிறதோ இல்ல கெயில் பைப் போடுறதோ இல்ல அணு ஆராய்ச்சி பண்றது கிடையாது, நம்மள அழிக்கணும்ன்றது அவனோட முக்கியமான திட்டம். தமிழர்களை அகதிகளாக்கணுன்றதா அவங்களோட திட்டம். இந்த திட்டம் இப்பத்துல இருந்து இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் மிச்சமா செதறி நாடோடிகளா இருந்தாங்களோ அங்க இருந்தே அழிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டே வந்தாங்க ஒவ்வொரு இடமா. நமக்கு தெரிஞ்சது நம்ம பக்கத்து நாட்டுல நடந்தது மட்டும் நமக்கு தெரியும். நம்ம கண்ணு முன்னாடி அத்தனை பேர் இறந்து போனாங்க.
நம்ம கண்ணு முன்னாடி நம்ம தலைவர் இறந்து போனாரு. ஆனா இதே மாதிரி பல இடங்கள்ல சிதறி கிடந்த சின்ன சின்ன தமிழர்களையும் அழிச்சாங்க. ஏன் தமிழர்கள் மேல இந்த காழ்ப்புணர்ச்சி? ஏன் தமிழர்களை அழிக்கணும்? எதனால? நாம எதுவுமே பண்ணலையே. வந்தார வாழ வைக்கும் பூமி தானே இது. வந்தார வாழ வைக்கும் பூமியை அப்படி ஒரு நல்ல மனசோட இருக்கிற நம்மளை ஏன் அழிக்கணுங்க? பயம், நம்மளை பார்த்து பயம், நம்மளுடைய வரலாறு கேட்டு அவங்களுக்கு பயம். இன்னைக்கு தமிழ்நாடு நமக்கு தெரியாத நம்மளுடைய உண்மையான வரலாறு என்னன்னு சொச்ச பேருக்கு தான் தெரியும். கண்டிப்பா கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும் நம்மளுடைய வரலாறு என்னன்னு. அப்படி தெரிஞ்சவங்க தான் இன்னைக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாருமே. நாம என்னன்னு நமக்கு தெரியல, அதை மறந்துட்டோம். நாம என்னன்னு அவன் முழுசா படிச்சுட்டான், அதனால அவன் பயந்துட்டான். அந்த பயத்தோட விளைவு தான் நம்மளை அழிக்கணும்னு அவன் முற்படுறது. நாம ஒன்றும் மொத்த உலகத்தையும் ஆளணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் நமக்கு கிடையாது. நாம வந்து நம்மளுடைய ராஜராஜ சோழன் இங்க இருந்து இந்தோனேஷியா இது பர்மா வரைக்கும் போய் ஆண்டாலுமே, ஆனா அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து கொடி, அங்க அந்த நாட்டுல கொடிதான் நாட்டானே தவிர அந்த நாட்டுல குடி நாட்டுல அவன் அந்த மக்களை கஷ்டப்படுத்தல. இலங்கையில போர் செஞ்சு அவன் ஆட்சி அமைச்சப்ப கூட இங்க தஞ்சை மண்ணில இருந்து அவங்க சாப்பாடு போயிட்டு இருந்தது. தஞ்சை மண்ணில இருந்து கப்பல்ல தானியங்கள் போயிட்டு இருந்தது. அங்க இருக்க மக்களை அவன் கஷ்டப்படுத்தல. அதுதான் நம்மளுடைய ஆட்சி முறை. எல்லாரையும் வாழ வைக்கணும், எல்லாருக்கும் மரபு சொல்லி தரணும், எல்லாருக்கும் வாழ்வியலை சொல்லி தரணும்னா நம்ம முற்பட்டோம். ஆனா எங்க இவங்க வந்துட்டா நம்மளோட இடத்த புடிச்சிருவாங்களோன்ற ஒரு பயத்துல, ஒரு அறியாமையான ஒரு பயத்துல புடிச்சு நசுக்கி நசுக்கி கொன்னு கொன்னு குவிச்சு எத்தனை பேர், எத்தனை ரத்தம். அது நடக்கும் போது இங்க எவ்வளவு பேர் கெஞ்சினாங்க, கதர்னாங்க. அதே நிலைமை இன்னைக்கு நம்ம நாடு மாறிக்கிட்டு இருக்கு, இந்த தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு அரசியல்வாதி சொல்றாரு, மொத்த இந்தியாவை காப்பாத்துறதுக்கு தமிழ்நாடு பலி கொடுக்கறது தப்பு இல்லை. அப்ப தமிழ்நாடு பலி கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்களா? அப்ப நாங்களாம் என்ன ஈன மக்களா? உலகத்துக்கு தமிழ் இனம் தான் முதல்ல கலாச்சாரம் சொல்லி கொடுத்த மொழி, கலாச்சாரம் சொல்லி கொடுத்த இனம். அந்த இனத்தை அழிக்கிறதுக்கு முடிவு பண்ணிருக்கீங்களா நீங்க? இந்த வார்த்தையை சொல்றதுக்கு எப்படி அவங்களுக்கு மனசு வருது? அப்ப நாமெல்லாம் ஈனப்பெருவி முட்டாள்கள். நாம யாரையுமே குறை சொல்லி இதுக்கு வந்து வேலைக்கே ஆகாது. நம்ம வந்து இவன் தான் காரணம், அவர் தான் காரணம், இவர் தான் பண்ணாங்க, இவங்க 30 வருஷத்துக்கு அது பண்ணாங்க, அதெல்லாம் சொல்லி காரணமே இல்லை. ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க பண்றதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உலகத்துல ஏமாத்துறவனும் ஏமாறுறவன் தான் மிகப்பெரிய குற்றவாளி. நாம தான் இங்க குற்றவாளி. நம்மளுடைய அறியாமை தான் இங்க குற்றவாளி. நம்மளுடைய அறியாமை இங்க இருக்கு, நமக்கு தெரியல. 1000 பேர், 2000 பேர், லட்சம் பேர் கூடி நின்னாதான் ஒரு மாநாடு, ஒரு மீட்டிங்லாம் ஒன்றும் கிடையாது. 1000 பேர் 2000 பேர் கூடுறான்னா அவன் கோட்டை இருக்கும், பிரியாணிக்கு தான் வந்து கூடி நிற்பான். அவன் சொல்ற கருத்தெல்லாம் மண்டையில ஏத்துக்க மாட்டான், கை தட்டிட்டு போயிட்டே இருப்பான். ஆனா இங்க இருக்கிற ஒவ்வொருத்தனும் 100 பேர் இருந்தா கூட ஒவ்வொருத்தருமே உணர்வோடையும் அந்த மனசுல நெருப்போடையும் வெறியோடையும் இருக்கான்.
அந்த வெறி 100 பேரை 1000 பேரா மாத்தும், 1000 பேரை லட்சம் பேரா மாத்தும். அந்த லட்சம் பேர் இந்த உலகத்தையே மாத்துவாங்க. எதை நினைச்சு அவன் பயந்துகிட்டு இருந்து நம்மளை அழிக்க முற்பட்டானோ அது நடக்குது. அதை அவனே தான் நடக்க வைக்கிறான். அது அவனோட முட்டாள்தனம். அவனுடைய முட்டாள்தனம் அவனுக்கே எதிரியா மாறுது. அவன் நினைச்சா நம்ம கைய வச்சு அவன் நம்ம கண்ணை குத்த வைக்கலாம் அப்படின்னு அவன் தப்பா கணக்கு போட்டுட்டான். பிடிச்ச கை பெரிய கை. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்டடா. இன்னைக்கு நம்ம தைரியமா சொல்றான்னா, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தமிழ் பேச தயங்கணும். தமிழ் பேசுறவனை அடிச்சாங்க. தமிழன்னா நம்ம ஒடுங்கி பேசணும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு நிமிர்ந்து நிக்கிறோம்னா நம்ம திரும்ப எந்திரிச்சிட்டோம். நமக்கு விழிப்புணர்ச்சி வந்துருச்சு. இப்ப இன்னைக்கு இந்த மீத்தேன் போராட்டம் நடக்குது. நாளைக்கு இந்த மீத்தேன் போராட்டம் இல்ல, இது hydrocarbon நாங்க திட்டத்தை நிறுத்திட்டோம்னா சட்டம் அறிவிச்சுட்டா இது வெற்றி கிடையாது. அப்படி நம்ம வெற்றின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா அது நம்மளுடைய தப்பு, நம்மளோட அறியாமை மீண்டும் நம்மளை திரும்ப உட்கார வைக்க போகுதுன்னு அர்த்தம். அவன் மீத்தேன் அந்த ஹைட்ரோ கார்பன்ற பேரை மாத்தி அதை முடிச்சிட்டானா திரும்ப வேற வழியா திரும்ப உள்ள வந்துருவான். 25 வருஷத்துக்கு முன்னாடியே மார்க் பண்ணிட்டாங்க, இங்க எங்கெல்லாம் மீத்தேன் எடுக்கணும், இங்க எங்கெல்லாம் நிலக்கரி எடுக்கணும்னு 25 வருஷங்கள் முன்னாடியே ஜெயங்கொண்டத்துல கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் மார்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பணமும் கொடுத்து வச்சுட்டாங்க. நீங்க வேளாண்மை பண்ணிக்கிங்க, நாங்க வேணுங்கிறப்போ உங்க நிலத்தை வாங்கிக்கிறோம்னு சொல்லி பணமும் கொடுத்து வச்சுட்டாங்க அரசாங்கம். அப்பனா எப்படி முன்னோக்கி இவங்க திட்டம் போட்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அப்ப எப்பேற்பட்ட ஒரு ஏமாற்றப்பட்ட உலகத்துல நம்ம ஏமாளிகளா இருக்கோம்னு பாருங்க. இன்னைக்கு எல்லாரோட எண்ணமும் மெஜாரிட்டி வின்ஸ், மெஜாரிட்டி எதுவா இருந்தாலும் வின்ஸ். அப்ப கெட்டது மெஜாரிட்டியா இருந்தா வின்ஸ். இன்னைக்கு அப்படிதான் இந்த உலகம் இருக்கு. ரியாலிட்டி வின்ஸ்ங்கிறது இங்க இல்ல. ரியாலிட்டியா இங்க ஒருத்தர் கத்திட்டு இருக்கானா அவன் முட்டாள். அவனெல்லாம் இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஈனப்பிறவியா பாக்குறோம். அதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அப்ப தப்பு முதல்ல நம்ம மேல, நம்மள முதல்ல மாத்திக்கணும். நம்ம அரசாங்கத்தை நம்ம தான் அமைக்கணும். எப்போ ஒரு 500 ரூபாய்க்காக நம்ம ஓட்ட வித்தமா அப்பவே நம்மளுக்கு கேள்வி கேட்க ரைட்ஸ் எல்லாம் அவன் சொல்றான், பணம் கொடுத்தவன் சொல்றான். ஒரு அரசியல் கட்சி தன்னோட ஆட்சி அமைக்கிறதுக்காக பணம் கொடுத்து அந்த ஆட்சி அமைப்புக்கு வருது அப்படின்னா அப்ப எப்படி அந்த கட்சி வந்து மக்களுக்கு நல்லது செய்யும்? அவன் வந்து காசு போட்டா கூட கண்டிப்பா அந்த காசு எடுக்க தானே முற்படுவான். அப்ப அந்த காசு எங்க இருந்து எடுப்பான்? நம்ம கிட்ட இருந்தா எடுப்பான். 500 ரூபாய் போட்டா 5000 கோடி அவனுக்கு லாபம். இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. சிந்திச்சு செயல்படுங்க, யோசிங்க, விழிப்புணர்ச்சியை தூண்டுங்க, நிறைய விஷயம் ஆராய்ச்சி பண்ணுங்க. உலகத்துக்கே கலாச்சாரம் சொல்லிக் கொடுத்தவங்க நாம, நமக்கு யாரும் சொல்லிக் கொடுத்துடக்கூடாது. அந்த நிலைமைக்கு நம்ம வந்துடக்கூடாது. ஒரு கொசு தூங்கிட்டு இருக்கும் போது, ஒருத்த வந்து தூங்கிட்டு இருக்கும் போது ஒரு கொசு வந்து கடிச்சிட்டு அது பெரிய ஆள் இருக்கிறது. ஒரு நாள் கடிக்க சொல்ல பட்டுன்னு அடிச்சா பொட்டு போயிடுவான். ஒரு நாள் அந்த நாள் வரும். அப்ப அடிச்சா, தமிழ் அடிச்சா மொத்த உலகமும் அதிரும். அவன் எதுக்கு பயந்து நம்மளை அழிக்க முற்பட்டானோ அதை நம்ம செய்யணும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடாங்கிற ஒரு நிலைமைக்கு நாம திரும்ப வரணும். நாம யாரையும் போய் வம்புழுக்கலைங்க. நாம யார் சண்டைக்கு வீண் சண்டைக்கு போக வேணாம். ஆனா நம்மளை தொட்டா திரும்ப கேட்கணும்.
அப்பதான் நம்ம மனுஷங்க, அப்பதான் நம்ம சோத்துல உப்பு போட்டு திங்கிறோம், அப்பதான் நம்ம வந்த மண்ணுக்கு நம்ம உண்மையா இருக்கும்.
எஸ் வெப் டிவி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.